இனிய வாழ்த்துக்கள் உங்கள் யாவருக்கும். இந்த வாசகத்தை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். கண்ணானது சரீரத்தின் விளக்காயிருக்கிறது. இந்த கண்ணானது சரீரத்துடைய லைட்டாக இருக்கு. இந்த கண் தெளிவாக இருந்தால் இந்த சரீரம் முழுவதும் தெளிவாக இருக்கும். உன் கண் பார்வை நல்லா இருந்துச்சுன்னா உடல் முழுவதுமே சரியாக இருக்கும்னு சொல்லி இந்த வாசகம் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு பார்வை ரொம்ப முக்கியமானது இல்லையா? எல்லாரும் பார்க்கிறார்கள், எல்லாரும் நடக்கிறார்கள். ஆனால் பார்வை என்று சொல்வது மிகவும் நேர்த்தியாக இருக்க வேண்டும். ஒரு முறை ஒரு அழகிய காடு, அந்த காட்டின் வழியே ஒரு மனிதன் நடந்து வருகிறான். முதலாவது அந்த காட்டின் வழியாக ஒரு புகைப்படம் எடுக்கக்கூடிய, ஃபோட்டோ எடுக்கக்கூடிய ஒரு ஃபோட்டோகிராஃபர் வர்றார். அப்படி அந்த காட்டு வழியாக போக்குள்ள பார்க்குறாரு. அந்த மரத்தில் ஒரு அழகான புறா உட்காந்துருக்கு கிளையில். அதை பார்த்தோன்னே ரொம்ப இயற்கையோடு ஒன்றி போய் ரசித்து அதை புகைப்படம் எடுக்கிறாரு. எடுத்து ரொம்ப அழகாக எடுத்துடுறாரு. எடுத்துட்டு அவர் கடந்து போயிறார். அடுத்தது அதே வழியாக இன்னொரு ஓவியர் வருகிறார். ஓவியர் வந்தோடனே அவர் பார்க்குறாரு, அருமையான சீனாக இருக்குப்பா, இந்த புறா எப்படி அழகாக உட்காந்துருக்கு இந்த இயற்கையோடு சேர்ந்து என்று சொல்லி அந்த புறாவை அழகான ஒரு வரைபடமாக வரைந்து அவர் பார்க்கிறார். அடுத்தது இன்னொரு ஒரு கவிஞன் ஒருவன் வருகிறான். அந்த புறா உட்கார்ந்து கூடிய சூழ்நிலையில அந்த புறாவை பற்றி ஒரு கவிதை எழுதுகிறான். அடுத்தது இன்னொருவன் இசையமைப்பாளன் வருகிறான். அந்த புறாவினுடைய நமட்டு சத்தம், அந்த உம் சத்தம், உம்ங்கிற சத்தம், அதை காதில் வாங்கி அந்த அமைதியான இயற்கை சூழ்நிலையிலே அந்த சத்தம் அவனுக்கு ஒரு பாடலை கொடுக்கிறது, ஒரு ராகத்தை கொடுக்கிறது. இப்படி அந்த வழியாய் வருகிற ஒவ்வொருவரும் இப்படி கடந்து போகிறார்கள். கடைசியாக ஒரு வேடன் வருகிறான். அவன் பார்க்கிறான், கையில துப்பாக்கியோடு கூட. அமைதியான காடு, புறா அழகாக உட்கார்ந்து கொண்டிருக்கிறது. தன் துப்பாக்கி எடுத்தான் வேடன். தூக்கி பட்டார் என்கிற சத்தம்தான் காடே அதிர்ந்தது. புறா சிறிது நேரத்திற்கெல்லாம் மரக்கிளையிலிருந்து சரிந்து விழுந்தது. பறவைகள் பறக்கிறது. காட்டில் எங்குமே நிசப்தமாக இருந்த அந்த இடத்துல பெரும் சத்தத்தோடு ஒரு அதிர்வு இருந்தது போல இருந்தது. அந்த அமைதி மாறி பறவைகள் எல்லாம் வெவ்வேறு ஏதோ நடந்தது போல கத்திக்கொண்டு புறப்பட்டன. ஏன் இதை சொல்கிறேன் என்று சொன்னால், ஒவ்வொருவரும் பார்க்கும் பொழுது ஒரே விஷயம்தான், அதை வெவ்வேறு விதமாக பார்க்கிறார்கள்.
இந்த உலகத்திலே பெண்ணை பார்க்கக்கூடியவர்கள், ஆணை பார்க்கக்கூடியவர்கள், ஒரு வீட்டை பார்க்கக்கூடியவர்கள், ஒரு சகோதரனை பார்க்கக்கூடியவர்கள், ஒரு நண்பனை பார்க்கக்கூடியவர்கள், இப்படி அநேகர் இருந்தாலும் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வேறு மாதிரியை பார்ப்பார்கள். சிலர் நாம் நன்றாயிருந்தால் அவர்களுக்கு சந்தோஷம், என் தம்பி நல்லா இருக்கிறாரு, என் அண்ணன் நல்லா இருக்கிறாரு, நல்லா இருக்கட்டுங்க அப்படிம்பாங்க. சில பேருடைய பார்வை அப்படி இருக்காது. ஐயோ அவன் நல்லா இருக்கிறானே அப்படின்னு சொல்லுவாங்க. யாருடைய பார்வை எப்படி இருக்கிறது என்பது முக்கியமல்ல, நம்முடைய பார்வை எப்படி இருக்கிறது தான் முக்கியம். சில சமயங்களில் ஒருவர் இப்படியாய் கவிதை சொன்னார், விபச்சாரியை குறித்து சொன்னார். அவள் சமூகத்திலிருந்து துரத்தப்பட வேண்டியவள், அவள் இந்த சமூகத்தை சீரழிக்கிறாள், சீரழித்து ஒரு சமூகமே வீணாய் போய் கொண்டிருக்கிறது, எத்தனையோ ஆண்களை தன் வழிக்கு இழுத்தவள் என்று சொல்லுகிற பொழுது ஒரு மனிதன் இப்படியாய் கவிதை எழுதினானாம். ஒரு கதவு கை தட்டுவதை போல ஒரு படத்தை போட்டு அந்த தட்டுகிற கதவுக்கு மேலாய் ஒரு வரியை எழுதினான், இன்றாவது அவளை உறங்க விடுங்கள், ஒரு விபச்சாரியை இன்றாவது உறங்க விடுங்கள் என்று சொன்னானாம். அப்போ உறங்க விடாம அநேக கரங்கள் தட்டி கொண்டிருக்கிறது, அதனால் அவள் விபச்சாரியானாள். தன்னுடைய இச்சையை நிறைவேற்றிக் கொள்வதற்காக அந்த எண்ணத்தோடு துரத்துகிறவர்கள் இருப்பதினால் இந்த உலகத்திலே துரத்தப்படுகிறவர்கள் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். நம்முடைய பார்வை சரியாக இருக்குமானால், நாம் மற்றவர்களை குறித்து நல்ல எண்ணங்களோடு பார்ப்போமானால் அது நிச்சயம் நமக்கு நல் வாழ்க்கை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆம், அன்புக்குரியவர்களே, உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், உங்கள் வாழ்க்கையிலே உங்கள் பார்வை சரியாக இருக்க வேண்டும். உங்கள் கண்ணு தான் விளக்கு. அந்த விளக்கு நல்லா எரிஞ்சதுன்னா எங்கும் பிரகாசமாக இருக்கும், உங்கள் சரீரம் பிரகாசமாக இருக்கும், உங்கள் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். ஆகவே உங்கள் கண் வெளிச்சமாக இருக்கட்டும், உங்கள் சரீரத்தின் அந்த விளக்கு சரியாய் எரியட்டும். உங்கள் உடலினுடைய விளக்கு கண், அந்த கண் சரியாய் எரிகிற பொழுது உங்கள் வாழ்க்கை முழுவதும் சுத்தமாக இருக்கும். God bless you. கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார்.